தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் ஒரு காணொலி வாயிலாக மக்களுக்கு பேரழைப்பு விடுத்திருக்காரு. இந்த நிகழ்வில் மிகப்பெரிய சர்ச்சைகளும் அது மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாகவும் அதே நேரத்தில் நாம் தமிழர் கட்சியை எதிர்க்க ஒரு காரணமாகவும் வைத்து கொண்டுள்ள ஒரு மிக முக்கியமான பொதுக்கூட்டம் இது. என்ன பொதுக்கூட்டம்னு கேட்டிங்கன்னா, பட்டியல் வெளியேற்றமே பைந்தமிழர் விடுதலை என்கிற முழக்கத்தை முன்வைத்து தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் எங்களை பட்டியல் பிரிவிலிருந்து வெளியேற்ற வேண்டும் என ஒரு மாபெரும் பொதுக்கூட்டத்தை நாம் தமிழர் கட்சி முன்னெடுக்கிறது. 2/8/2025 சரியாக 4 மணிக்கு பங்களாமேடு தேனி மாவட்டத்தில் நடைபெற இருக்கிறது. இதற்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கிறது தமிழ் தேசிய மத்தியில். ஆனால் திராவிடர்கள் இதை வேறு வண்ணமாக அண்ணன் சீமான் அவர்கள் மீது சாதி சாயம் பூசுவதும், குறிப்பாக திருமா அவர்கள் நேரடியாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வெளியேற்றம்ங்கிறது தேவையற்றது, அது மட்டும் இல்லாமல் நமக்குள்ள ஒற்றுமை இல்லாமல் இருப்பதற்கு காரணமே இந்த மாதிரியான பல விஷயங்கள் அப்படிங்கிற மாதிரி நேரடியாக இல்லைனாலும் மறைமுகமாக பேசியிருக்கார். இந்த கேள்வியை நேரடியாக நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களிடம் வந்து பத்திரிகையாளர்கள் முன்வைக்கும் போது அண்ணன் சீமான் அவர்கள், நீங்கள் அதற்காக ஒரு போராட்டம் முன்னெடுங்கள், எங்களுடைய நோக்கம் இது, அவருடைய கருத்து அதை நான் கேட்கிறேன், ஆனால் ஏற்க முடியாதுங்கிறத பதிவு பண்ணிட்டாரு. ஆனால் சீமான் அவர்கள் வந்து இப்பொழுது கிடையாது, இது வந்து பல வருடங்களுக்கு முன்னாடி இருந்து தேவேந்திரகுல வேளாளர்களுடைய இந்த பட்டியலிருந்து வெளியேற்றுவது குறித்த அந்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. தொடர்ச்சியாக பல மேடைகளில் அவர்களுக்காகவே ஏறி பேசியும் இருக்கார். அந்த வழிவண்ணையிலே தான் வந்து பார்த்திங்கன்னா தேனி மாவட்டத்தில் இந்த ஒரு மிக பிரம்மாண்டமான பொதுக்கூட்டம் நடைபெற இருக்கிறது. அங்கே கூடக்கூடிய கூட்டமும் அண்ணன் அவர்களது பேச்சுக்களும் பலருக்கு தெளிவான பதில்களை இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டத்தின் மூலியமாக அனைவரும் தெரிந்து கொள்வார்கள் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது.